Viveka Chintamaniயில் விருந்தோம்பலை பற்றி ஒரு அழகான பாடல் இருக்குது. அந்த பாடலோட சாராம்சம் என்னென்னா, நம்மளை ஒருத்தங்க அன்பாக உபசரித்து உணவு பரிமாறினாங்கன்னா அந்த உணவில் உப்பே இல்லாட்டி கூட அமிர்தமாக இருக்கும். அப்படி இல்லாமல் முகத்தை சுழிச்சிக்கிட்டு ராஜபோகமே விருந்தாக படைச்சாலும் அது நமக்கு திருப்தியை தராது. அதுக்கு பதிலாக இருக்கிற பசியை இன்னும் அதிகமாக தூண்டி விட்டு கஷ்டத்தை தான் கொடுக்கும். இப்போ அந்த பாடலை விளக்கத்தோடு பார்க்கலாம். ஒப்புடன் முகமலர்ந்தே, ஒப்புடன் இணக்கமாக நெருக்கமாக, முகமலர்ந்தே சந்தோஷமாக முகத்தில் மலர்ச்சியோடு, உபசரித்து உண்மை பேசி, நம்மளை உபசரித்து உண்மையை மட்டுமே பேசி புறம் ஏதும் கூறாமல், உப்பிலா கூழ் இட்டாலும் உப்பு இல்லாத பண்டத்தினை நமக்கு விருந்தாக படைத்தாலும் அதனை உண்பதே அமிர்தமாகும், அதனை உண்பதே அமிர்தத்திற்கு இணையாகும். முப்பழமுடு பாலன்னம் முகம் கடுத்திடுவாராயின், மூன்று வகையான பழங்களோடு பால் சோற்றினையும் விருந்தாக முகம் கடுத்திடுவாராயின், முகம் சுளித்து கொண்டு பரிமாறினால் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. கப்பிய பசி என்றால் ஏற்கனவே இருக்கின்ற பசியோடு கடும் பசியை ஏற்படுத்திவிடும். அவ்விருந்தானது நமக்கு எவ்விதத்திலும் திருப்தியை அளிப்பதில்லை. மலர்ந்த முகத்துடன் இடுவதே மாபெரும் விருந்து. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமுடு பாலன்னம் முகம் கடுத்திடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும்தானே.